சொல்றார். ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. பல சத்தியங்களை அடுக்கடுக்காக எம்பெருமான் விளக்குகின்றார். வாழ்க்கை ரகசியங்களை நீங்க ஒரு நாலஞ்சு சத்தியங்களை எடுத்து உள்வாங்கி ஜீரணித்தால் கூட வாழ்க்கையே மாறிவிடும். விவேகானந்தர் ரொம்ப அழகா சொல்றாரு, ஒரு லைப்ரரியையே தலையில சுமக்கிறதை விட ஒரு ஐந்து ஞான கருத்துக்களை எடுத்து அதன் வாழ்க்கையின் பாகமாக அதை மாற்றிக்கொள்வது. இது மொத்தத்தையும் நீங்க நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்ல. இந்த ஒரு நாலைந்து கருத்துக்களை வைத்து அவைகளை சீரணித்து உங்கள் வாழ்க்கையோடு அதை கலந்து விடுவது, உங்கள் முடிவெடுக்கின்ற புத்தியின் பாகமாக இதை மாற்றி விடுவது. இப்போ நீங்க எந்த முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் உங்கள் புத்தி சில விஷயங்கள் ஆராயும். இது என்னால முடியுமா, எனக்கு இதுக்கு சக்தி இருக்கா, எனக்கு இது சரியா, எனக்கு இது முறையா அப்படின்னு யோசிக்கும். அந்த புத்தியின் பாகமாக இந்த சத்தியங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். முதல் சத்தியம், மனதிற்குள்ளே இருக்கின்ற உங்கள் செயல்களை பற்றிய கருத்துக்களை துறந்து விடுங்கள். அப்படின்னா உங்கள் செயல்களாலே நீங்க வச்சிருக்கிற உங்களை பற்றிய குற்ற உணர்வு, உங்கள் செயல்களாலே உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற பெருமிதம், உங்கள் செயல்களாலே உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற சரியான அல்லது தவறான கருத்துக்கள். நாம கேட்கலாம், இந்த குற்ற உணர்ச்சியை விட்டுட்டா என் வாழ்க்கையை நான் எப்படி சாமி மேம்படுத்திக்கிறது? குற்ற உணர்வாலே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியாது. பெருமிதத்தாலே உங்கள் வாழ்க்கையில் புதிய புதிய விஷயங்களை உங்களால் உருவாக்க முடியாது. குற்ற உணர்வு, பெருமிதம் இரண்டுமே துக்கத்தில்தான் உங்களை கரைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில உங்கள் செயல் சார்ந்த குற்ற உணர்வா இருந்தாலும் உங்களை முன்னோக்கி முன்னேற விடாது. உங்கள் செயல் சார்ந்த பெருமித கருத்தா இருந்தாலும் உங்களை முன்னோக்கி முன்னேற விடாது. உங்கள் செயல் சார்ந்து நீங்கள் வைத்திருக்கும் எந்த கருத்துமே பந்த மூட்டை, கர்ம மூட்டை. அவைகளை களைந்து வாழ்க்கையை புதுமையாக நிகழ்த்த துவங்குங்கள். நீங்க ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுடைய தினசரி உடல் இயக்கம் கூட பாத்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டட் ஐட்டம் மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரி உங்க பெட்ரூம்ல இருந்து எந்திரிச்சு வெளியில வருவீங்க, ஒரே சேர்ல தான் வந்து உட்கார்ந்து சாப்பிடுவீங்க, ஒரே மாதிரி வெளியில எந்திரிச்சு வந்து கார்ல உட்காருவீங்க, ஒரே ரூட்ல வந்து ஆபீஸ் போவீங்க, ஒரே சீட்ல உட்காருவீங்க, ஒரே மாதிரி தான் ஃபங்க்ஷன் பண்ணுவீங்க, ஒரே மாதிரி வெளியில வந்து திரும்ப அதே மாதிரி கார்ல வந்து திரும்ப அதே சேர்ல உட்கார்ந்து டிவியை பார்த்து திரும்ப அதே பெட்ல போய் படுத்துருவீங்க. உங்க வாழ்க்கையை அப்படியே ஸ்டடி பண்ணீங்கன்னா தெரியும், சில நேரத்துல மூன்று நான்கு மாதங்களுக்கு கூட உங்களுடைய நடை பாதையை கூட மாற்றி இருக்க மாட்டீர்கள். காரணம் என்னன்னா, ஹெவியான மன உளைச்சலால, மன உளைச்சல் கொண்ட மன அமைப்போட மிகப்பெரிய லோட உங்க மேல தாங்கிட்டு நீங்க இயங்குறதுனால உங்களுடைய உடல் இயக்கம் கூட ஃப்ரீயா இருக்காது. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்க கார்டன்ல இருக்கிற செடிகளையோ அல்லது பொம்மைகளையோ திரும்பி பார்த்து ரசிச்சு எவ்வளவு மாசம் ஆச்சு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். அவைகள் மற்றவர்கள் வரும்போது ரசிப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர நீங்க அதை ரசிக்கிறதே இல்லை. உங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் பாருங்க, உங்களுடைய உடல் இயக்கம் கூட ஒரு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. காரணம், உங்கள் மனதிற்குள்ளே இருக்கின்ற கர்மத்தின் அழுத்துதல், கருத்துக்களின் அழுத்துதல். கருத்துக்களின் அழுத்தத்தினாலே நிஜத்தோடு வாழ்வதே இல்லை. ஒருத்தர் போய் ரமண மகர்ஷிட்ட கேட்கிறாரு, பகவானே, இந்த மலை என்ன அழகான இடம், என்ன ஆனந்தமயமான இடம், திருவண்ணாமலையை பார்த்து நான் இங்கேயே இருந்துடலாம்னு நினைக்கிறேன். பகவான் சொல்றாரு, மனதை விட்டு விட்டால் நீ எங்க இருந்தாலும் திருவண்ணாமலை, மனசை வச்சிருந்தீன்னா இந்த இடமும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதான் உண்மை. மனதை பிடித்து கர்ம பந்தத்தாலே அழுத்தப்படுகிற மனிதர்கள் எங்கு வாழ்ந்தாலும் துக்கத்தில் இருப்பார்கள். அதனாலதான் நீங்க எப்ப உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாலும் அந்த இடம் ரொம்ப அழகா இருக்க மாதிரி தெரியும், அவருக்கு உங்க வீடு அழகா இருக்க மாதிரி தெரியும். காரணம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ரசிக்க மறந்துவிட்ட அளவிற்கான கர்ம பந்தம், அழுத்தம், மன அழுத்தம். உங்களை பற்றியும் உங்கள் செயல்களை சார்ந்தும் உங்கள் மனதிற்குள் இருக்கின்ற கருத்து.